ஒரு நாட்டு மன்னருக்கு அந்த நாட்டில் இருந்த ஒரு ஜென் துறவியை பார்க்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்துச்சுங்க. ஏன் தெரியுமா? அந்த நாட்டில் இருக்க மக்கள் எல்லாருமே இந்த அரசரை விட, அந்த மன்னரை விட அந்த ஜென் துறவியை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க, புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த மன்னருக்கு தோணுது, இந்த ஜு ஜென் துறவி என்னதான் பண்ணிட்டாரு, இவரை இவ்வளோ புகழ்ந்து பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாரு. நினச்சிட்டு அந்த ஜென் துறவியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அரண்மனைக்கு அந்த ஜென் துறவியை கூப்பிட்றாங்க. ஒரு நாள் அந்த ஜென் துறவியும் அரண்மனைக்கு போகிறாரு. அந்த ஜென் துறவி எப்படி இருக்காரு தெரியுமா? பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கிறதுலேயே பழைய ட்ரெஸ்ஸை போட்டிருக்காருங்க. இதை பார்த்த மன்னர் ஏன் இவ்வளோ பழைய ட்ரெஸ்ஸை போட்டிருக்காரு, இவரை போய் எல்லாரும் புகழ்ந்து பேசுகிறாங்களே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, இவர் நல்லவராக இருப்பார் போல, அதனால தான் புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து அந்த ஜென் துறவியை கூப்பிட்டு, நீங்கள் நல்ல ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணம் கொடுக்குறாரு. அப்போ இந்த ஜென் துறவி நிறைய ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிறார். யதார்த்தமாக ஒரு நாள் இந்த ஜென் துறவியை இந்த மன்னர் பார்க்குறார். பார்த்தா ஜென் துறவி இருக்கிறதுலேயே பழைய ட்ரெஸ்ஸை போட்டிருக்காருங்க. அப்போ மன்னர் நினைக்கிறாரு, எதுக்கு இந்த ஜென் துறவி இன்னும் பழைய ட்ரெஸ்ஸே போட்டிருக்காரு, நம்ம தான் காசு கொடுத்தல, ட்ரெஸ் வாங்கினார் அதை போட்டுக்கிறாள் அப்படின்னு நினச்சிட்டு ஜென் துறவியை கூப்பிட்டு, உங்களுக்கு தான் நான் காசு கொடுத்தேன்ல, அதை வச்சு நீங்கள் நிறைய ட்ரெஸ் வாங்கினீங்களே, அப்போ ஏன் அந்த ட்ரெஸ்ஸை போடாமல் இன்னும் பழைய ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த ட்ரெஸ்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த ஜென் துறவி சொல்கிறாரு, நீங்கள் வா கொடுத்த காசை நான் வாங்கிக்கிட்டேன், அது உண்மைதான், ஆனால் அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் ஏழை குழந்தைங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் நான் கொடுத்துட்டேன். என்கிட்ட அந்த பழைய உடைகள் இருக்குல்ல, அதை நான் போட்டுக்கலாம்னு நினச்சிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன், அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த மன்னருக்கு புரியுது, ஜென் துறவியை எல்லாரும் ஏன் புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. அவரோட நல்ல குணத்தை அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் எண்ணம் எல்லாருக்கும் வந்துடாதுங்க. மன்னருக்கு வந்துச்சா? இல்லை இல்லை. ஆனால் அந்த ஜென் துறவிக்கு வந்திருக்கு இல்லையா, இதை வந்து பாராட்டணும் அப்படின்னு மன்னர் நினச்சி அவருக்கு நிறைய பொற்காசுகளை கொடுக்குறாருங்க. அதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க எப்பயுமே தன்னை பற்றி யோசிக்க மாட்டாங்க அப்படின்றத இந்த கதையிலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.